என்னம்மா?
வண்டியை நிறுத்தியா?
ஏ ஏம்மா?
நான் குதிக்கிறேன். என்ன கொல்றதுக்குனே வந்திருக்கேன். மான மரியாதை கெடுத்தது இல்லாம என்னை கொல்லணும், என்னை குழி தோண்டி புதைக்கணும். நீலாம் ஒரு ஆம்பளை. சை, உன் கூட வந்தேன் பாரு ஒரு தேவைக்கு. எனக்கு ஆறிக்கிட்டு என்ன துப்பணும்.
ஏம்மா இப்படி பண்ணி தொலைகிற? ரோட்ல அந்த திட்டு திட்டிட்டு வர என்னதாம்மா உனக்கு பிரச்சனை?
நீ எல்லாம் என்ன ஒரு வந்துரு ஆம்பளைன்னு தூக்கிக்கிட்டு மூஞ்சி மொகரையும் பாரு. எதுக்கு இங்க உட்கார்ற? உன் வீட்டுக்கு போ, போ.
நீ வீட்டுக்கு வந்தாதானே நான் போக முடியும்.
நான் உன் வீட்டு வாசப்படி இனிமேல் மிதிக்க மாட்டேன். ஒரு நிமிஷம் வாழ்ந்தாலும் மானத்தோட வாழணும். உன்ன மாதிரி மானங்கட்ட பயலோடலாம் என்னால வாழ முடியாது.
ஆமா ஆமா, மானத்தோட வாழலைன்னா உன்னோட நான் வாழவே கூடாது, சாவணும் எங்கேயாவது போய்.
எதுக்கு வாழ்ற? தூக்குல தொங்கு. இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்றதுக்கு தூக்குல தொங்கிருங்கிறேன்.
இப்ப என்னம்மா நடந்துச்சுன்னு இந்த கத்து கத்துற?
ஒன்னா நம்பர் வர வர பொம்பளை பொறுக்கியோட மோசமாயிட்டுச்சு. உனக்கெல்லாம் எங்கிட்டு பேர் வைக்கிறேன்னு எனக்கு தெரியல. மூஞ்சி மொகரையும் பாரு.
இப்ப என்ன உன் பிரச்சனை? ஃபங்க்ஷன்ல அழகா வர சொன்னா அழகா வந்தேன் நான். ஷூ கூட போடாம வந்திருக்கேன், அசிங்கமா இருக்கு எனக்கு.
ஆமா, ஷூ உனக்கு 16 வயசு ஆடுது. இப்பதான் ஷூ போட்டு உன்னை போட்டு புதைக்குது.
16 வயசு இல்லாட்டி என் அழகு அப்படியே குறையுதுப்பா.
தொட்டன்னு வச்சுக்கோ, தொடப்பத்தை எடுத்துக்கிட்டு பிச்சு போடுவேன்.
இப்ப எதுக்கு இப்ப என்ன ஆச்சு உனக்கு? என்ன பிரச்சனை? இப்ப ஏன் இப்படி கத்துற?
என்ன பண்ண தேவை வீட்டுல? நீ என்ன பண்ண?
நான் என்னம்மா பண்ணேன்? நீ அழகா போன, சாப்பிட்டோம், ரெண்டு பேரும் நல்லா சாப்பிட்டோம். ஃபங்க்ஷன் வீட்டில் போய்
என் கூட நீ சாப்பிட்ட.
ஆ.
நான் எத்தனாவது பந்தியில சாப்பிட்டேன், நீ எத்தனாவது பந்தியில சாப்பிட்ட? மொத பந்தியிலே போய் உட்காந்து தின்ன கணக்கா தின்ன. எவ கூட போன? யாரு கூட போய் மொத பந்தியில உட்காந்து தின்ன? மொத பந்தியில திங்கிரி. தேவைக்காரங்க போய் மொத பந்தியில உட்காந்து தின்னுவாங்களா?
இல்லைம்மா, சுமதி அக்கா கூப்பிட்டுச்சுமா, அஜய் வாங்க சாப்பிட வாங்க சாப்பிட வாங்க, நான் உன்னை தேடி பார்த்து நீ எங்கேயோ ரெஸ்ட் ரூம் போனேன்னு சொன்னாங்க.
சுமதி யாரு?
இவர்
ஒன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 100 பாப்பு. எங்க மரியாதையா பேசணும்னு நினைக்கிறேன். நீ போ.
சரிம்மா, நான் தான் ஒன்றா இது ஃபர்ஸ்ட் பந்தியில் சாப்பிட்டு.
சுமதி அக்கா மண்டபத்துல என்ன சொன்ன? ஆண்டி ஆண்டி உங்க பிளவுஸ் எங்க பண்ணீங்க? ஆரி ஒர்க்கா?
இல்லைம்மா, ஏன் கேட்ட தெரியுமா? உனக்கு வேணுமேங்கிறதாம்மா கேட்டேன் நான்.
அவள்கிட்ட நான் ஆண்டி என்ன போட்டு ஒண்ணு ஆடுது இந்த வயசுல?
ஆண்டி போட்ட ஆள் இல்லைம்மா, நான் தான் போட்ட ஆள்னேன்.
என்னத்த போ
ஏன் பச்சை பச்சையாக பேசாதம்மா.
பச்சை பச்சையா பேசு.
ஆமா,
யாரு பேசுறா? கேன் எடுத்துக்கிட்டு அடிச்சுட்டு போயிருவேன் பாத்துக்கோ.
ஆனால் நீ கூட அழகாதாம்மா இருக்க, ஒரு பொட்டு வச்சிருந்தா நல்லா இருக்கும்.
பொட்டு ஏனி பொட்டுல இருந்து பூவுல இருந்து 30 ரூபா பூ வாங்கி கூட காசு இல்லை. நீ பிச்சைக்கார பையில கூட்டிட்டு போயிட்டு நீ மொய்ய வைக்க கூடாதுன்னு அவ புனாடி தெரிஞ்ச. ஆண்டி உங்க பிளவுஸ் ஆரி ஒர்க்கா? ஆண்டி உங்க மேட்சிங்கா புடவை கட்டி.
அம்மா, அவங்க ஃபங்க்ஷனுக்கு எப்படி வந்தாங்க, அழகாக வந்தாங்க. அந்த ஆன்ட்டி போய் உண்மையை சொல்லணும் தெரியுமா? இங்கே பாரு, அந்த ஆன்ட்டி வந்து என்கிட்ட என்ன சொன்னாங்க தெரியுமா? நீ வர வர ரொம்ப அழகாக யூத்தாகவே இருக்கீங்க.
யூத் இல்ல மூதேவி, நோய் வந்து இழைச்சு போயிட்ட.
ஆ
டிட்டா ஜிம்முக்கு போய் டயட் இருந்து இழைச்சேன்னு நினைச்சியா? சுகர் மாத்திரை போட்டு கை கால்லாம் சூம்பி போச்சு.
சரிம்மா, அந்த நான் சொன்னேன், அவங்களும் கேட்டாங்க சுகர் கிகர் இருக்கான்னு கேட்டாங்க. சுகரே இந்த சாணியால தான் வந்ததுன்னு சொன்னேன்.
யாரு எடுத்துக்கிட்டு அடிச்சேன் நல்லா வருது. ஆண்டி நீ அழகா, அவ அழகா இருக்கானா? அவ புருஷன் கிழட்டு போய் உட்கார் மிச்சர் மாமா மாதிரி தெரியுதா? நீ எதுக்கு சொல்ற?
இல்லைம்மா, அழகை என்னைக்கு வந்து ஆராதிக்கணுமா, அதுக்காக தான். வேற ஏம்மா இங்கே பாரு, இப்போ ரொம்ப ஓவரா பண்ணாத, நானும் பார்த்துட்டு இருக்கேன்.
நான் அழகா இல்லையா? நான் அழகா இல்லையா?
இப்போ என்ன உனக்கு? உனக்கு கோவம், உனக்கு இவர் அழகா இருக்காரு, எல்லாமே வந்து இவரை வந்து கூடுறாங்களே, இவர்கிட்ட வந்து பேசுறாங்களேன்னு எல்லாம் காண்டு உனக்கு.
யாரு உன் பக்கம் வந்து கூடுறாங்க?
ஆ உன் உன் சைடு ஒரு அந்த அந்த யார் அந்த சர்சக்காவும் வந்து உன்கிட்ட பேசல.
மொச பிடிக்கிற நான் என் மூஞ்சிய பார்த்தா தெரியும்.
யார் அந்த ஜானிகாவா, யார் அந்த இந்த அக்கா, அது யாருமே வந்து உன்கிட்ட உன் மூஞ்சி குரங்கு மாதிரி வச்சிருந்தீங்கன்னா யார் வந்து பேசுவா? நான் அழகா யூத்தா அப்படி இருந்தனால எல்லாம் என்கிட்ட வந்து பேசினாங்க.
அவளே
4-5 பேர் என்கிட்ட ஆட்டோகிராஃப் கூட வாங்கணும்னாங்க.
நல்லா வாயில வருது ஆட்டோகிராஃப் போட்டு உன்னை புதைக்குது இந்த வயசுல.
உனக்கு
போ, அவ வீட்டுக்கே போ, சோறாக்கி.
உனக்கு காண்டுமா. சுமதி அக்காட்ட நான் பேசிட்டே இருந்தேன், அவ கூட தான் போய் சாப்பிட்டேன், அவ கூட எங்கேயோ ஓடி போயிடுவானான்னு ஒரு டவுட்டு, அதுக்காக தான்.
என்னது?
என்ன?
ஓடி போய் என்ன பண்ண போற? அவளுக்கு 45 வயசு, உனக்கு 40 வயசு.
ரெண்டு பேத்துக்கும் கரெக்டாக தான் இருக்கும் மேட்ச்சு. என்ன முதுகு சொரிஞ்சுக்குமா?
மேட்ச். ஏய், நீ தொடாத, எனக்கு முதுகரைச்சா எனக்கு சொரிஞ்சுக்க தெரியும். மூஞ்சில ஒன்னும் நீ சொரிய வேணாம், மூடிக்கிட்டு உட்காரு.
இல்லைம்மா, சாவி வச்சு வேணால் சொரிஞ்சு விட்றேன்.
சொறி பிடிச்சவனே, நீ சொரியிற சொறி எனக்கு தெரியும்.
மூடிட்டு தான் உட்காந்துருக்கேன். உன்னைய கட்டிக்கிட்டு அப்புறம் என்னத்தனை வந்து ஒரு அரை முடியும்.
போ, சுமதி உட்கார்ந்துருக்கா திறக்க.
அதுதான் நானும் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
என்ன சொல்ற?
சுமதி அக்காவை போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு நான்.
இன்னுக்கு மேலையுமா பார்க்கணும்? ஆ?
ம்.
மண்டபத்துல அப்படியே டிஜே பாட்டு போட்டோன்னா என்ன உனக்கு வயசாகுது? போய் பாட்டு அவளும் நீனு டான்ஸ் ஆடுவீங்களா?
ஏம்மா டான்ஸ் ஆடுறது தப்பாம்மா? ஒரு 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 என்னது உனக்கா டான்ஸ் ஆட தெரியுமா?
என் கூட ஆடுவா, என் கூட டான்ஸ் ஆடுவா.
நீ எப்படி ஆடுவ?
அவ எப்படி ஆடினா? சிலுக்கு மாதிரி ஆடினாளா?
அழகா பொன்மேனி உருகுதேன்னு ஆடினா.
அதுதான் இப்படிதானே ஆடுவா. நீ அப்படியே ஏன்னு தொங்க போட்டுக்கிட்டு பாப்ப. சி, வந்துட்ட.
ஆமாம் ஆமாம், ஊரே அதான் பார்த்துச்சு, நான் மட்டுமா பார்த்தேன்?
அதான் ஊரே பாக்குறவளதான் நீ பாப்ப.
ம் சரிம்மா, ரொம்ப பேசியிருக்காம்மா, வாமா உள்ளே வாமாப்பா.
மூஞ்சி. நான் வரல உன் வீட்டுக்கு, நான் வரலையா.
ஏம்மா வாமா, நீ வேற வெளில போனாலும் அதோட அதை மறந்துடணுமா, இங்கே வாமா.
நீ போ, நான் போய் சுமதிட்ட எப்படி என் புருஷன் கூட டான்ஸ் ஆடலாம் நான் கேட்டுட்டு வரேன்.
ஏ லூசு, எனக்கு அடுப்பை கிளப்பிட்டு போய் சண்டை போட போகிறாங்கிற, வாமா நீ அங்கேடா.
போ, வெயில தாங்க முடியல. சண்டை போடுறேனா?
ஆ
குடுமி இப்படியே அடிச்சு அவளை ரோட்ல இன்னைக்கு வெளில தள்ளல. அவ புருஷன்ட்ட சொல்லிட்டு வரேன், உன் பொண்டாட்டியை கவனிச்சு வச்சுக்கோ, என் புருஷனோட மேயிறான்னு சொல்லிட்டு வரட்டா?
ஏ மேயிறான் மாயிரான்ட்டு வாயா, இது நல்ல உயிர்.
நான் அவளை போய் வாங்குற வாங்கல, எங்க இருக்கா? வந்திருப்பா, தேவையை முடிஞ்சு. நான் போயிட்டு வரேன்.
ஏம்மா ஏம்மா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதம்மா, இங்கே வாமா.
அவ இன்னைக்கு செத்தா. அவ வீட்டுக்கு போனாதான்.
ஐயோ குட்டச்சி இங்கே தள்ளு தள்ளுற, இங்க வா இங்க வா இங்க வாமா, இங்க வா வாமா வாமா வாமா
எதுக்கு நான் அவளை நீ என்ன தொடாத. ஐயோ, என்ன தொடாத, என்ன தொடாத, என்ன தொடாதயா, தொடாத.
வாமா, ஐயோ வாமா,
கையெடு, கையெடு. என்ன ஃபர்ஸ்ட் நீ தள்ளு, தள்ளு. நீ இப்போ தள்ளு, நீனா வருவே, தள்ளு.
வா. ஏம்மா போய் அங்கே போய் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காதம்மா, வாமா வா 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 வாமா வாமா வா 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 வாமா.
நீ தள்ளியா, தள்ளியா, என்ன தள்ளியா? சரி வரேன், தள்ளு. கையை விடு, நீ கையை விட்டு வரேன். நீ கையை விடு. கையோ புடவையெல்லாம் அவுந்துருச்சு, நாசமா போறவனே.
ஐயம்மா.